அடுத்தது ஆத்துரஸ்ய ச கிம் மித்ரம். நோயாளிக்கு நண்பன் யாரு? நோயாளிக்கு நண்பன் யாரு அப்படின்னா வைத்தியர் தான் நோயாளிக்கு நண்பன். அதனால ஆத்துரஸ்ய பிஷக்கு மித்திரம். பிஷக் அப்படின்னா மருத்துவன். மருத்துவன் தான் நோயாளிக்கு நண்பன். மருத்துவர் பார்த்து என்ன சொல்லுவார்? இது வலிக்கிறது, அது வலிக்கிறது, அப்படி வலிக்கிறது சொன்னால் வைத்தியர் பார்த்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். இப்போ அதே போல் வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா நாம் என்ன சொல்லணும்? உடம்பு சரியில்லையா, அப்படியா, இது வலிக்கிறதா, இப்படித்தான் வலிக்கும், இன்னும் வலிக்கும்னு அவ சொன்னா அப்படின்னு நாம் அவகிட்ட சொன்னோம்னா அஞ்சு மாசத்துல போகிறவ அஞ்சு நாள்லேயே போயிடுவா. அதனால் அப்படி பேசுவது அப்படிங்கிறது கூடாது. இதை விட வலி அதிகமாகவே இருக்கும், அது தெரிந்தாலும் அதை அவர்களிடத்துல சொல்லி மறுபடியும் இன்னொரு மனசில் பயத்தை உண்டாக்குவது அப்படிங்கிறது கூடாது. அப்போ வைத்திய அதாவது நோயாளியின் இடத்துல எப்படி பேசணும்? கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், எதுவாக இருந்தாலும் பொறுத்து கொள்ள அளவுக்கு தான் வலி இருக்குமா, நாளாக நாளாக வலி குறைந்து விடும், நாங்கள்லாம் இருக்கோம், நான் இருக்கேன், பிள்ளை இருக்கான், பத்னி இருக்கா, பெண் இருக்கா, அண்ணா இருக்கார், தம்பி இருக்கார், ஒரு குறையும் வராது அப்படின்னு நாலு வார்த்தை ஆறுதலாக பேச வேணும். அதனால் நோயாளிக்கு யார் நண்பன் அப்படின்னா பிஷக்கு. மருத்துவர்னா மருத்துவர்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே ஒவ்வொருத்தரும் வயசான காலத்தில் நோயாளியை போலத்தான் இருப்பா. அவள் பார்த்து இது வேணும் அது வேணும்னு சொல்லுவா. அப்போ நாம் பார்த்து அவரிடத்துல சண்டைக்கு செல்லுவது, சீறி பாய்ந்து கொண்டு செல்லுவது, அதெல்லாம் செய்வதுங்கிறது கூடாது. அந்த காலத்தையெல்லாம் அவர் கடந்து விட்டார். இனிமே அவருக்கு தேவை கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு வேண்டிய உணவை நாமும் கொடுக்கணும். அவருக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். இருக்கிற கடைசி காலத்திலையாவது பகவத் அனுபவத்தை அவர் பெறணும் அப்படின்னு இருக்கணும். கடைசி காலத்தில் நாம் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து நான் எங்கேயோ இருக்கேன், அவரை எங்கேயோ விட்டுடுறேன், அதுக்கு பத்தாயிரம் அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு இருப்பது அப்படிங்கிறது கூடாது. தாயார் தகப்பனாரை காட்டிலும் எதுவும் நமக்கு முக்கியம் இல்லை. நம்முடைய வேலையோ, நம்முடைய பணமோ, நம்முடைய பத்னியோ, நம்முடைய பிள்ளையோ, நம்முடைய பெண்ணோ, நம்முடைய செல்வமோ எதுவும் தாயார் தகப்பனாரை காட்டிலும் முக்கியங்கிறது கிடையாது. அதனால அதை நாம கடைபிடிக்க வேணும். அதுக்கு அடுத்தது, சாக போகிறவனுக்கு நண்பன் யார்? கிம் ஸ்வித் மித்ரம் மரிஷ்யதா. வாகனம் எழுறாரா? ஸ்ரீபலி. சரி, சாக போகிறவனுக்கு நண்பன் யார் அப்படின்னு கேட்கிறார். சாக போகிறவனுக்கு நண்பன் யார் அப்படின்னா அதுக்கு தெரிவிக்கிறார், தானம் மித்ரம் மரிஷ்யதா. சாக போகிறவனுக்கு எது நண்பன் அப்படின்னா தானம். நாம கொடுக்கக்கூடிய தானம், அந்தணர்களுக்கு மந்திரத்தை சொல்லி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தானம் அப்படிங்கிறது தான் நமக்கு நன்மையை செய்யும். அதனால தானம் மித்ரம் மரிஷ்யதா அதை எடுத்து காட்டினார். அதுக்கப்புறம் கிம்சித்து ஏகபதம் யசஹ, புகழ் அப்படிங்கிறது எதில் நிலைத்திருக்கிறது அப்படின்னு கேட்க, அதுவும் தானத்தில் தான் புகழ் அப்படிங்கிறது நிலைத்திருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். அந்தணர்களுக்கு, வேதம் அறிந்த பெரியோர்களுக்கு, திவ்ய பிரபந்தத்தை அறிந்த பெரியோர்களுக்கு தானத்தை கொடுக்க வேணும். தானத்தை கொடுக்க கொடுக்க நம்முடைய பாபம் அப்படிங்கிறது விலகும். அந்த தானத்தை கொடுக்கும்போதும் எந்த எண்ணத்தோட கொடுக்கணும் அப்படின்னா, இவருக்கு தகுந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு என்னிடத்துல வசதி இல்லையே அப்படிங்கிற எண்ணத்தோட கொடுக்கணுமா. இவருக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஆனால் இவருடைய தகுதிக்கு ஏற்றவாறு இவருக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கணும், ஆனால் அதுக்கு எனக்கு சக்தி இல்லாமல் வெறும் ரெண்டாயிரம் தானே கொடுக்க முடியறது அப்படிங்கிற எண்ணத்தோட தானம் கொடுக்க வேணுமா. அடுத்து வேதம் அறிந்தவருக்குத்தான் தானம் கொடுக்கணும், அப்பத்தான் அது தானமாக ஆகும். அடுத்தது அது சில காலங்களில் பண்ணினா ரெட்டித்து பலனை கொடுக்கும், ரெட்டித்து பலனை கொடுக்கும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இது போன்ற காலங்களில் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரெண்டு மலங் ரெண்டு மடங்கு பலனை கொடுக்கும்.
அடுத்து கங்கை கரையில் கொடுப்பது, யமுனா நதி தீரத்தில் கொடுப்பது, தாமிரபரணி நதி தீரத்தில் கொடுப்பது, காவேரி நதி தீரத்தில் கொடுப்பது, இதெல்லாம் பல மடங்கு பலனை கொடுக்கும். அதனால் தானம் அதுதான் கடைசி காலத்தில் நமக்கு நன்மையை செய்யும். அடுத்து இருக்கும்போதும் அதுதான் அவனுக்கு புகழையும் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார். கர்ணன் அவர்தான் தானம் கொடுத்தார்னு கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கும் கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அதனால் தானம் அப்படிங்கிறது இருக்கும்போது புகழை கொடுக்கும், மரணம் ஏற்பட்ட பிற்பாடு இவனுக்கு நன்மையை செய்யும். அதை எடுத்து காட்டினார். அடுத்து கிம் ஸ்வித்து ஏகபதம் ஸ்வர்கியம். அத்தனை லோகங்களும் எதுல நிற்கிறது அப்படின்னு கேட்கிறார். நாம் இருக்கிறது பூலோகம், மேலே ஒரு ஆறு லோகம், கீழே ஒரு ஏழு லோகம்னு பார்த்தோம் இல்லையா? இந்த பதினான்கு லோகங்களும் எதுல நிற்கிறது அப்படின்னு கேட்கிறார். படியன் எதில் உட்காந்துருக்கேன்? ஏதோ ஒரு மேடை போட்டிருக்கா, அதில் உட்காந்துருக்கேன். நீங்கள் எதில் உட்காந்துருக்கீள்? ஏதோ ஒரு நாற்காலி போட்டிருக்கா, அதில் உட்காந்துருக்கீள். இப்போ பதினான்கு லோகமும் எதில் இருக்குது அப்படின்னு கேட்க, பதினான்கு லோகமும் எப்படி நிற்கிறது, பதினான்கு லோகமும் நிற்கிறதுன்னா எப்படி இயங்குகிறது அப்படின்னு கேள்வி. அதுக்கு பதில் தெரிவிக்கிறார். சத்தியேன சத்தியேன அப்படின்னு தெரிவிக்கிறார். கிம் ஸ்வித்து ஏகபதம் ஸ்வர்கியம், சத்தியம் ஏகபதம் ஸ்வர்கியம். சத்தியத்துல தான் பதினான்கு லோகங்களும் நிற்கிறது. அப்படின்னா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு பதினான்கு லோகமும் நிற்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். சத்தியம்னா ரெண்டு அர்த்தம். முதல் அர்த்தம் சத்தியம்னா உண்மை பேசுதல் அப்படின்னு அர்த்தம். சத்தியம்னா உண்மை பேசுதல். அத்தனை லோகமும் இயங்குவது எதனால அப்படின்னா உண்மை பேசுதல். அதனால தான் அத்தனை லோகமும் இயங்குகிறது. ஹரிச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தருடைய சரித்திரத்தை நாமும் கேள்விப்பட்டிருக்கோமே. அந்த ஹரிச்சந்திரன் அவரை பார்த்து விஸ்வாமித்திரர் தெரிவிக்கிறார். ஹரிச்சந்திரன் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்தான், தன்னுடைய பத்னியை இழந்தான், தன்னுடைய பிள்ளையை இழந்தான். விஸ்வாமித்திரர் பார்த்து, நீ ஒரே ஒரு பொய் சொல்லு, உன் பிள்ளையை மீட்டு தருகிறேன், முடியாது, மறுத்து விட்டான். ஒரே ஒரு பொய் சொல்லு, உன் பத்னி உனக்கு திரும்ப கிடைச்சிடுவா, மறுத்து விட்டான். ஒரே ஒரு பொய் சொல்லு, உன்னுடைய ராஜ்யம் மொத்தமும் உனக்கு திரும்ப கிடைத்துவிடும் விஸ்வாமித்திரர் தெரிவித்தார். ஹரிச்சந்திரன் பார்த்து மறுத்து விட்டான். அதுக்காக பொய் பேசுவது கூடாது அப்படின்னு இருந்தான். சத்தியம் அப்படின்னா பகவான் அப்படின்னு அர்த்தம். அத்தனை லோகமும் எப்படி நிற்கிறது, அத்தனை லோகமும் எப்படி இயங்குகிறது அப்படின்னா பகவானாலே அத்தனை லோகமும் இயங்குகிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். இதுக்கு மேலே இன்னும் சொல்ல வேண்டிய அர்த்தங்கள் அது என்ன அப்படிங்கிறத நாளைய சாயங்காலம் அனுபவிப்போம். எல்லோரும் எழுந்தருள வேணுமாய் பிரார்த்தித்து கொண்டு, எல்லோரும் வர வேணுமாய் பிரார்த்தித்து இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.